வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ ஆரோக்கியமாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, roja gulkand இது சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் நம்ம உடம்புக்கு கிடைக்குதுன்றதான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ roja gulkand வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க, நிறைய பேர் கேள்விப்படாமலும் இருக்கலாம், நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாமல் இருக்கலாம். ஸோ இதோட நன்மைகள் என்னன்றதை இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ குழந்தைங்களுக்குமே வந்து இந்த roja gulkand வந்து ரொம்ப நல்லதுங்க. ஸோ பெரியவங்க மட்டும்தான் இல்லை, குழந்தைங்களுமே சாப்பிட்லாம். இப்போ நார்மலாக வந்து ரோஜா அப்படின்னா நம்ம தலைக்கு வைக்கிறதுக்கு மட்டும்தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையவே கிடையாது. ஸோ அதில் வந்து மருத்துவ குணங்கள் அதிகமாகவே இருக்குது, அது உள்ளுக்கும் சாப்பிட்லாம். ஸோ வெயில் காலத்திற்கு மிகவும் சிறந்தது இந்த roja gulkand. ஸோ இதோட டேஸ்ட் அப்படின்னு பார்த்தோம், இந்த குல்கந்தோட டேஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா துவர்ப்பாகவும் இருக்கும், கொஞ்சம் நல்லா இனிப்பாகவுமே இருக்கும். ஸோ அதனாலே குழந்தைங்கள்லாம் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதில் என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ரோஜா பூ வந்து, அதாவது மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ரோஜா இதழ்கள் தான். ஸோ இந்த பூச்சி மருந்தெல்லாம் அடிக்காமல், அந்த மாதிரி ரோஜா இதழ்களை தான் வந்து இந்த குல்கந்துக்கு பயன்படுத்துகிறாங்க. ஸோ ரோஜா பூ இதழ்கள்னு சொல்லலாம். கற்கண்டு சேர்க்குறாங்க, தேன் சேர்க்குறாங்க, இன்னும் சில பேர் வந்து இதில் வெள்ளரி விதைகளை சேர்ப்பாங்க. ஸோ இதான் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் ஆக்சுவலாக. ஸோ இது எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஆர்கானிக் ஸ்டோரில் எல்லா இடத்துலையுமே வந்து gulkand கிடைக்குது. சில இதில் வந்து சர்க்கரை பயன்படுத்துவாங்க, வெறும் சர்க்கரையை மட்டும் பயன்படுத்தி அப்படி பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் தேன் கலந்து வர ரோஜா குல்கந்தா வாங்கி பயன்படுத்த பாருங்கள். ஸோ அதுதான் நல்லது. சர்க்கரை சில பேர் நிறைய ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து வாங்கி பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி நாட்டு மருந்து கடைகள்லையுமே வந்து இந்த roja gulkand அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஸோ இதோட மருத்துவ பயன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, மலச்சிக்கலுக்கு ஏற்ற ஒரு மருந்து உணவுனே கூட சொல்லலாம். இதை வந்து மலச்சிக்கல் வந்து ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்றவங்க தாராளமாக இதை வந்து இந்த குல்கந்தை வந்து வெந்நீரில் சாப்பிட்டு வரலாம். இல்லை நார்மலாக சாப்பிட்டுட்டு பால் குடித்தாலும் குடிக்கலாம். இது எப்படி வேணாலும் எடுத்துகிட்டு வரலாம். மலம் வந்து இலகி வெளியேறும். ஸோ நீங்கள் வந்து இது ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது அந்த மலம் இருகலாக இருக்கிறதா வந்து constipation அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது இலகி constipation ப்ராப்ளம் வந்து படிப்படியாக சரியாக ஆரம்பிக்கும். உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான ஹீட்டை வந்து நல்லாவே குறைக்குது. ஸோ பாடி ஹீட் அதிகமாச்சுன்னா piles பிரச்சனை வரும். அதே மாதிரி constipation இருந்தாலும் piles பிரச்சனை வரும். ஸோ இந்த piles பிரச்சனைலாம் வரக்கூடாதுன்றவங்க, constipation சரியாகணும்னு நினைக்கிறவங்களாம் வந்து தாராளமாக இந்த ரோஜா குல்கந்தை சாப்பிட்டு வரலாம். வயிற்று புண், வயிற்று பிரச்சனைகள், வாயு கோளாறு, இன்டைஜஷன், செரிமானத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்க அவங்களாம் வந்து தாராளமாக இந்த ரோஜா குல்கந்தை டெய்லியுமே சாப்பிட்டு வரலாம். pasiinmai பிரச்சனை உள்ளவங்க, வயிறு மந்தமாக இருக்கும் சில பேருக்கு எப்போ பார்த்தாலும், முக்கியமாக சில குழந்தைங்கள பார்த்தீங்க, சின்ன பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா வயிறு மந்தமாக இருக்குது, எனக்கு பசிக்கலை, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஃபுட்டை அவாய்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ குழந்தைங்களுக்குலாம் இதை கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த பிரச்சனை வந்து படிப்படியாக சரியாக ஆரம்பிக்கும். குழந்தைங்களுக்கு சுடுதண்ணியில் கொடுங்க. அப்படி இல்லைன்னா பாலில் கொஞ்சம் வெது வெதுப்பான பாலில் வந்து காய்ச்சின பாலில் கலந்து கூட நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். ஸோ ஒரு 21 நாள் கண்டினியூஸாக இதை சாப்பிடும்போது நம்மளுடைய ஜீரண மண்டலம் வந்து சீராக செயல்படும். ஸோ நம்முடைய வயிறு சம்மந்தமான பிரச்சனைக்கு இது வந்து ஒரு பெஸ்ட்டு ஒரு மெடிசன்னே கூட சொல்லலாம். பித்தம் அதிகமாக இருக்குது நம்ம உடம்புல அப்படின்னா பித்தத்தை நல்லாவே குறைக்குது. உடல் அதாவது உஷ்ணத்தை தான் வந்து பித்தம்னு கூட சொல்லுவாங்க. ஸோ பித்தத்தை நல்லாவே குறைக்குது. ஆண்களுக்கு ஒரு சிறந்த ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ வந்து நிறைய இப்போ வந்து இருக்கிற காலகட்டங்களில் வந்து லேப்டாப் முன்னாடி தான் ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்னொன்று ரொம்ப நேரம் சிட்டிங் பொசிஷன்லேயே இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதனாலே வந்து அவங்களுக்கு விந்தணு குறைபாடு ஏற்படுற பிரச்சனை, இல்லை அதோட வீரியம் குறையிறது, அதில் ப்ரொடக்ஷனில் ஏதாவது பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளத்தெலாம் வந்து இப்போ நிறைய பேர் ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த gulkand வந்து பாலில் கலந்து டெய்லி சாப்பிட்டு வரும்போது இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சரியாகும். பாடி ஹீட்டும் ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு ரொம்ப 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 நல்லது. ஸோ இது எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னா, பெரியவங்களாக இருந்தால் 2 டீஸ்பூன் தாராளமாக சாப்பிட்டு வரலாம். சுடுதண்ணியில் சாப்பிட்லாம், இல்லை பாலில் கலந்து குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம். இப்போ சின்ன பிள்ளைங்களாக இருக்காங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் தாராளமாக கொடுக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ் வந்து gulkand சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. ஸோ அதை விட்டு கொஞ்சம் தள்ளி இருங்க. மற்றபடி யாராக இருந்தாலும் தாராளமாக இந்த gulkand எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இந்த rose இதெல்லாம் வந்து சில பேருக்கு அலர்ஜியாக இருக்கும். ஸோ அவங்களாம் வந்து இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது இதை எடுக்கிறது சம்மந்தமாக அப்படின்னா நீங்கள் ஒரு சித்தா டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஸோ நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பாரம்பரியமான உணவுகளை நம்ம சாப்பிடுவோம், மூலிகைகளை வந்து நம்ம பயன்படுத்த ஆரம்பிப்போம். அதன் மூலயமா தான் நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும். நம்முடைய உடம்பும் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்க முடியும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி roja gulkand இதெல்லாம் வந்து அடிக்கடி பயன்படுத்த ஆரம்பிங்க. இதெல்லாம் நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.